எல்லா பேஷண்ட்ஸுக்கும் பர்சனல் கேர் தராங்க. Thirty years of proven medical records, all eye care treatment under one roof. அதான் ஆர்கே ஐ சென்டரோட ஸ்பெஷாலிட்டி.
அர்த்தமுள்ள வாழ்வு என்ற நிகழ்ச்சிக்கு மறுபடியும் உங்களை வாழ்த்தி வரவேற்பதில் நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். சில வாரங்களாக ஆதியாகமத்திலிருந்து ஆண்டவருடைய திட்டம் என்ன மனித குலத்துக்கு என்பதை குறித்து நாம் தியானித்து வருகிறோம். கடந்த வாரங்களிலே ஆண்டவர் சாத்தானை ஏன் ஏதேன் தோட்டத்திற்குள் அனுமதித்தார் என்பதை குறித்து தியானித்தோம். இந்த வாரத்திலே நமது படிப்பில் சாத்தானின் பங்கு என்ன என்பதை குறித்து தியானிக்க இருக்கிறோம். முன்பே நான் சொன்னது போல, ஏதோ ரட்சிப்பதற்காகவோ நமக்கு மறுபடியும் உயிர் கொடுப்பதற்காகவோ ஆண்டவர் நம்மை இங்கு அழைத்து கொண்டு வரவில்லை. ஏனென்றால் யாரும் யாரையும் சாகக்கூடிய ஒரு இடத்திற்கு கொண்டு செல்ல மாட்டார்கள். இங்கு வருகிற யாரும் சாகாமல் இருப்பதில்லை. வருகிற ஒவ்வொருவரும் மரணத்தை ருசிக்கிறோம். அப்படி இருக்கையிலே அப்படிப்பட்ட இடத்திற்கு ஆண்டவர் மனித குலத்தை கொண்டு வருகிறார் என்றால் அதன் பின்னணியிலே அவருக்கு ஒரு பெரிய நோக்கமும் திட்டமும் இருக்கும். கடந்த வாரத்திலே நாம் தியானித்தோம், ஆண்டவர் திட்டமிடாமல் சாத்தான் ஏதேன் தோட்டத்துக்குள் நுழைந்திருக்க முடியாது. ஏனென்றால் அவர் சுடரொளி பட்ட பட்டயத்தையும் கெருபீன்களையும் காவலில் வைத்தார் என்று பார்க்கிறோம். ஏ ஆதாமும் ஏவாளும் உள்ளே வராமல் இருக்க. அப்படிப்பட்ட ஆண்டவர் அதே காவலை சாத்தான் வராமல் வைத்திருக்கவும் கூடும். ஆனால் வைக்கவில்லை. நமக்கு புரியாமல் இருக்கிறது. ஆனாலும் நமக்கு ஒன்று தெரிய வேண்டும், ஆண்டவர் எதையும் ஒரு திட்டமில்லாமல் செய்ய மாட்டார். அவருடைய திட்டத்திலே பல நோக்கங்கள் இருக்கும். இன்று நாம் தியானிக்க இருப்பது நமது படிப்பில் சாத்தானின் பங்கு. வெளிப்பாடு புஸ்தகம் மூன்றாவது அதிகாரம் ப பன்னிரெண்டாவது வசனத்தில் இப்படியாக காண்கிறோம். ஜெயம் கொள்கிறவன் எவனோ அவனை என்னுடைய தேவனுடைய ஆலயத்திலே தூணாக்குவேன், அதினின்று அவன் ஒரு காலும் நீங்குவதில்லை. என் தேவனுடைய நாமத்தையும் என் தேவனால் பரலோகத்தில் இருக்கிறவர புதிய எருசலேமாகிய என்னுடைய தேவனுடைய நகரத்தின் நாமத்தையும் என் புதிய நாமத்தையும் அவன் மேல் எழுதுவேன் என்று கூறப்பட்டிருக்கிறது. அதற்கு காரணம் ஜெயம் கொள்கிறவனோ அவனை. அப்படி என்றால் நாம் ஜெயம் கொள்ள வேண்டும். நாம் ஜெயம் கொள்ள வேண்டும் என்றால் நமக்கு ஒரு எதிர்ப்பு இருக்க வேண்டும். இதற்கு நல்ல உதாரணம் கால்பந்து பயிற்சி. கால்பந்தாட்டம் நமக்கு தெரியும், விறுவிறுப்பாக நடக்கும். கால்பந்திலே நாம் பயிற்சி பெற வேண்டும் என்றால் ஒருவருக்கு ஒரு கால்பந்தை கொடுத்துவிட்டு பயிற்சி கொடுக்க முடியாது. அவர் எத்தனை தரம் அதை சுவற்றிலே அடித்து திரும்ப திரும்ப அடித்து கொண்டிருந்தாலும் அவருக்கு பயிற்சி வராது. இரண்டு பேர் சேர்ந்து அந்த கால்பந்தை அடித்து பயின்றார்கள் என்றாலும் வராது. பதினோரு பேர் ஒரு அணி கொண்ட பதினோரு பேர் இருந்தாலும் அவர்களுக்கு அந்த பயிற்சி வராது. எப்பொழுது வரும் என்றால் அவர்களுக்கு எதிராக இன்னொரு பதினோரு பேர் சேர்ந்து அவர்களோடு எதிர்த்து விளையாடும் போதுதான் இந்த கால்பந்து பயிற்சி நன்றாக வரும். அதுபோல ஆண்டவருக்கு இந்த மனித குலத்திற்கு நல்ல பயிற்சி கொடுக்க வேண்டும், அவர்களை ஜெயம் கொள்ளுகிறவர்களாக மாற்ற வேண்டும் என்பதெல்லாம் அவருடைய திட்டம். அப்படி இருக்கும்போது அவர்களை ஜெயம் கொள்ள வைக்க வேண்டும் என்றால் அதற்கு அவர்களுக்கு எதிர்ப்பு இருக்க வேண்டும். எதிர்ப்பு இல்லாமல் ஜெயம் கொள்ள முடியாது. இந்த எதிர்ப்பை சாத்தான் விழுந்துவிட்ட தூதர்கள் மூலமாக கொண்டு வருவான் என்பதை ஆண்டவர் அறிந்திருக்கிறார். அதனால் அவனையும் அனுமதிக்கிறார். அவனும் விழுந்துவிட்ட தூதர்களும் இந்த பூலோகத்திலிருந்து மனித குலத்தை எதிர்த்து கொண்டிருக்கிறார்கள். இன்று நாம் விழுகிறோம் என்றால் அதற்கு நம்முடைய இருதயம் ஒரு காரணம், சாத்தானும் நம்மை விழ வைக்கிறான். அப்படி இருக்கும்போது ஆண்டவர் அவர்களை மேற்கொள்ள வேண்டும் என்று விரும்புகிறார். வெளிப்பாடு புஸ்தகம் மூன்று இருபத்தொன்றிலும் இப்படியாக சொல்லுகிறார், நான் ஜெயம் கொண்டு என் பிதாவின் சிங்காசனத்திலே அமர்ந்தது போல ஜெயம் கொள்ளுகிறவன் எவனோ அவனையும் என் சிங்காசனத்திலே அமர அருள் செய்வேன் என்று சொல்லுகிறார். நம்மை அரசாள அவர் பயிற்சி வைக்கிறார். அரசாளுவதற்கு ஜெயம் கொள்ளுவது முக்கியம். அதற்காக நம்மை இந்த இந்த உலகத்திலே கொண்டு வந்து நமக்கு பயிற்சி அளிக்கிறார். இந்த பயிற்சியை அவரால் பரலோகத்திலே கொள்ளக்கூடாது, முடியாது. அங்கே தான தர்மம், கனிவு, இரக்கம் என்றெல்லாம் அவரால் கற்றுக் கொடுக்க முடியாது. அவற்றை கற்றுக் கொடுக்கவும் நம்மை இங்கு கொண்டு வருகிறார். இதிலே சாத்தானுடைய பங்கு நம்மை எதிர்ப்பதில் அவர் அவனை எதிர்க்க வைத்து நம்மை ஜெயம் கொள்ள நமக்கு ஒரு பயிற்சி கொடுக்கிறார். நாம் சுயத்தில் ஜெயம் கொள்ள முடியாது, மாம்சத்தால் ஜெயம் கொள்ள முடியாது. கர்த்தரை அணுகும்போது, கர்த்தருடைய சார்ந்து இருக்கும்போது நாம் ஜெயம் கொள்ளக்கூடும். போன வாரமே நாம் இதை தியானித்தோம். நியாயாதிபதிகள் புஸ்தகம் ரெண்டாவது அதிகாரம் இருபத்தொன்று முதல் இருபத்தி மூன்று வசனங்கள் முடிய இப்படியாக எழுதப்பட்டிருக்கிறது. யோசுவா மரித்து பின்வைத்து போன ஜாதிகளில் ஒருவரையும் நான் இனி அவர்களுக்கு முன்பாக துரத்தி விடாதிருப்பேன். அவர்கள் பிதாக்கள் கர்த்தரின் வழியை காத்தது போல அவர்கள் அதிலே நடக்கும்படிக்கு அதை கவனிப்பார்களோ இல்லையோ என்று அவர்களை கொண்டு இஸ்ரவேலை சோதிப்பதற்காக அப்படி செய்வேன் என்றார். அதற்காக கர்த்தர் அந்த ஜாதிகளை யோசுவாவின் கையில் ஒப்புக்கொடாமலும் அவைகளை சீக்கிரமாய் துரத்தி விடாமலும் விட்டு வைத்தார். எப்படி அவர்களை விட்டு வைத்து இஸ்ரவேல் மக்களுக்கு ஒரு போர் பயிற்சியை கொடுத்தாரோ அதே போல ஆண்டவர் சாத்தானையும் விட்டு வைத்து நமக்கு பயிற்சி அளிக்கிறார். அவன் நம்மை எதிர்கொள்ளும் போது நாம் அவனை ஜெயிக்க வேண்டும் என்பது அவருடைய வாஞ்சை. அதற்காக அவனை அவர் உபயோகப்படுத்துகிறார். அதற்காகவே அவனை உள்ளே வரவும் அனுமதிக்கிறார். இதை நாம் புரிந்து கொண்டால் நாம் ஜெயம் கொள்ளுகிறவர்களாக மாற வேண்டும் என்பது தேவனுடைய திட்டம் என்பதை நாம் தெரிந்து கொண்டால் அதன்படி நடக்க நாம் முயற்சி செய்வோம். அதற்காகத்தான் நம்மை பேட்ச் பேட்சாக அணி அணியாக அனுப்புகிறார். எப்படி ஒரு கோச், ஒரு பயிற்சிவிப்பவர் தம்முடைய டீம் பிளேயர்ஸை இந்த ஃபுட்பால் கால்பந்து போட்டியில் இறக்குவாரோ அதுபோல ஆண்டவரும் நம்மை அணி அணியாக இறக்குகிறார். அதனால் மரணம் என்பது ஒரு முடிவல்ல, ஒரு முற்றுப்புள்ளி அல்ல, இது ஒரு கமா. இதன் பின்னணியிலே தான் நம்முடைய முழு பொறுப்பும் ஆரம்பிக்கிறது. அதைத்தான் அவர் வெளிப்பாடு புஸ்தகம் மூணு இருபத்தொன்னிலே சொல்கிறார். நான் ஜெயம் கொண்டு என் பிதாவின் சிங்காசனத்திலே அமர்ந்தது போல ஜெயம் கொள்ளுகிறவனெவனோ அவனையும் என் சிங்காசனத்திலே அமர அருள் செய்வேன். சிங்காசனத்திலே நாம் அமரப்போகிறோம் என்றால் ஆளுகை செய்ய போகிறோம். ஆதாமை கொண்டு வந்த போதே அவர் சொல் சொன்னார், இந்த உலகை ஆண்டு கொள்ளுவாயாக என்று சொன்னார். ஆனால் அவருடைய திட்டம் மறுமையிலே நாம் அண்ட சராசரங்களையும் ஆண்டு கொள்ள வேண்டும் என்பது அவருடைய விருப்பம், திட்டம். அதற்காக இங்கு நம்மை அணி அணியாக கொண்டு வந்து நம்மை பயிற்சி வைக்கிறார். எங்கே அதை சொல்லியிருக்கிறார் என்று பார்ப்போம் என்றால், அப்போஸ்தலர் புஸ்தகம் பதினேழாவது அதிகாரம் இருபத்தி ஆறாவது வசனத்தில் இப்படியாக எழுதப்பட்டிருக்கிறது. மனுஷ ஜாதியான சகல ஜனங்களையும் அவர் ஒரே இரத்தத்தினாலே தோன்ற பண்ணி பூமியின் மீதெங்கும் குடியிருக்க செய்து முன் தீர்மானிக்கப்பட்ட காலங்களையும் அவர்கள் குடியிருப்பின் எல்லைகளையும் குறித்திருக்கிறார். இதிலிருந்து நமக்கு என்ன தெரிகிறது என்றால், மனுஷ ஜாதி, குரங்கிலிருந்து பிறந்தவன் மனிதன் என்று விஞ்ஞானிகள் அந்த காலத்தில் கூறியிருக்கலாம். நான்கு காலிலே நடந்தான், பின்பு ரெண்டு காலிலே நடந்தான் என்றெல்லாம் கூறியிருக்கலாம். ஆனாலும் எனக்கு தெரிந்து ஆதாம் என்கிற ஒரு சிருஷ்டிப்பை ஆண்டவர் சிருஷ்டித்த போது அவனோடு ஒரு உறவு வைத்து கொண்டார். அதுதான் ஒரே இரத்தத்தினாலே தோன்ற பண்ணி நாம் எல்லோரும் ஒரே டிஎன்ஏ, ஆதாமின் டிஎன்ஏவினால் உருவாக்கப்பட்டவர்கள், ஆண்டவரோடு ஒரு தொடர்பு கொண்டவர்கள், உறவாடக்கூடியவர்கள். வேறு எந்த ஜ ஜீவராசிக்கும் ஆண்டவர் அந்த பொக்கிஷத்தை கொடுக்கவில்லை, வாய்ப்பை கொடுக்கவில்லை. மனித குலத்திற்கு மட்டும்தான் கொடுத்திருக்கிறார். அந்த மனுஷ ஜாதியான நம்மை அவர் ஒரே இரத்தத்தினாலே தோன்ற பண்ணி பூமியின் மீதெங்கும் குடியிருக்க செய்து முன் தீர்மானிக்கப்பட்ட காலங்கள். இதனால் தான் நான் சொன்னேன், இறப்பு என்பது அவருடைய திட்டத்தில் இருக்கிறது. முன் தீர்மானிக்கப்பட்ட காலங்கள் என்றால் பிறப்பிற்கு ஒரு காலம், இறப்புக்கு ஒரு காலம். நாம் இறக்கவில்லை என்றால் நம் பிள்ளைகளுக்கும் பிள்ளையின் பிள்ளைகளுக்கும் இடம் கொடுக்க முடியாது. நம் கொள்ளு தாத்தா தாத்தா இறக்கவில்லை என்றால் நாம் வந்திருக்க முடியாது. ஒவ்வொருவரையும் அவர் பேட்ச் பேட்சாக இறக்குகிறார். காரணம், நமக்கு அவரை போல இருக்க படிப்பிக்கிறார். அவருக்கு நன்மை தெரியும், செய்வார். தீமையை தெரியும், நிராகரிப்பார். நம்மையும் அதே போல நன்மையை செய், தீமையை நிராகரி, மாறும்போது அட்லீஸ்ட் மனம் திரும்பு என்கிற ஒரு சந்ததியை அவர் உருவாக்குகிறார். அதனால்தான் எபேசியர் புஸ்தகம் ஒன்று நான்கிலே சொல்லுகிறார், உலகம் உருவாவதற்கு முன்பாகவே அவர் அன்பில் பரிசுத்தமுள்ளவர்களாகவும் குற்றமில்லாதவர்களுமாய் இருப்பதற்கு அவர் உலகத் தோற்றத்துக்கு முன்னே நம்மை தெரிந்து கொண்டபடியே என்று சொல்லுகிறார். வேற எந்த ஜீவராசியினாலும் குற்றமில்லாமலும் பரிசுத்தமாகவும் வாழ முடியாது, நம்மால் முடியும். அதை அவர் உலக தோற்றத்துக்கு முன்பாகவே தெரிந்து கொண்டு நமக்கு இங்கு பயிற்சி அளிக்கிறார். இவற்றிலிருந்து பார்க்கும்போது பரலோகத்தில் இருக்கிறவைகள், பூலோகத்தில் இருக்கிறவைகள், காணப்படுகிறவைகள், காணப்படாதவைகள், ஆவிகள், பிசாசு, இவையெல்லாம் நம் மாம்ச கண்களால் காண முடியாது. இவைகளையெல்லாம் படைத்தது ஆண்டவர். யாருக்காக படைத்திருக்கிறார்? தமக்கென்றும் அவருக்கு அவரை கொண்டும் அவருக்கென்றும் சிருஷ்டிக்கப்பட்டது. நமக்கு தோன்றும், சாத்தானை ஏன் இவர் சிருஷ்டித்தார்?
ஏசாயா நாற்பத்தாறு பத்திலே காண்கிறோம், அந்த துள்ளவைகளை ஆதி முதற்கொண்டும் இன்னும் நடக்காததை அவர் பூர்வ காலம் முதலும் அறிந்திருக்கிறார் என்று காண்கிறோம். அப்படி இருக்கையிலே அவர் மிகாவேல், காபிரியேல், லூசிஃபரை சிருஷ்டிக்கும் போது லூசிஃபர் சாத்தானாவான் என்று அவருக்கு தெரிந்திருக்கும். ஆனாலும் சிருஷ்டிக்கிறார். ஏனென்றால் அவன் நம்மை கடைவான். பாலை உரை போடும்போது அது தயிராகிறது. அதை கடையும் போது வெண்ணையும் மோருமாக பிரிகிறது. அந்த வெண்ணெய்க்கு சூடேற்றும் போது அது நெய்யாக மாறுகிறது. ஆண்டவர் நம்மை இந்த உலகத்திலே கொண்டு வந்து அவனை கொண்டு கடைகிறார். சாத்தான் நம்மை கடைகிறான். அவனுடைய நோக்கமெல்லாம் நம்மை எப்படி மோராக்குவது என்பது. ஆனால் ஆண்டவருடைய எதிர்பார்ப்பு நாம் எப்படி பாவத்துக்கு எதிர் நின்று வெண்ணையாவோம் என்று அவர் எதிர்பார்க்கிறார். பாவத்துக்கு எதிர்த்து நிற்கிற ஒரு சந்ததி வெண்ணெய். ஆனால் அதற்கும் அவர் சோதனைகளை கொடுப்பார். எப்படி ஆபிரகாமுக்கு சோதித்தாரோ, இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு அவர் குழந்தை கொடுக்காமல் சோதித்தார். கொடுத்த பிறகும் ஈசாக்கை திருப்பி கொடுப்பாயா என்று சோதித்தார். இந்த உலகத்திலே சோதனைகளும் உண்டு, கஷ்டங்களும் உண்டு. இவற்றையெல்லாம் ஜெயம் கொண்டு அவன் வருகிறான் என்பதற்காக கடைவதற்கு ஒருத்தர் தேவை. அதற்காக அவர் சாத்தானை உபயோகப்படுத்துகிறார். அவனுடைய ரோல் நமக்கு புரிகிறது. அவனுடைய பங்கு நம்மை பயிற்சிவிப்பது. நாம் பயில வேண்டும். பயின்று ஆண்டவரைப் போல மாற வேண்டும். நன்மையை தெரியும் போது நன்மையை செய்ய வேண்டும், தீமையை நிராகரிக்க வேண்டும். அப்படி மாறுபட்டு செய்யும் போது மனம் திரும்ப வேண்டும். அப்பொழுது நாம் இறைவனைப் போல மாறுவோம். அதற்காக அவர் எல்லாவற்றையும் செய்து முடித்தார். நம்ம செய்ய வேண்டியது ஜெயம் கொள்ளுகிறவர்களாக மாற வேண்டியது. ஸோ அதனால் அதன் மூலமாக மறுமையிலே அவரோடு இருந்து அரசாளலாம். நன்மை, வணக்கம்.
அழாத.
எல்லா பேஷண்ட்ஸுக்கும் பர்சனல் கேர் தராங்க. Thirty years of proven medical records, all eye care treatment under one roof. அதான் ஆர்கே ஐ சென்டரோட ஸ்பெஷாலிட்டி.